அன்பான உறவுகளே, இது உங்கள் சகோதரி Abirajev. அறுசுவைகளில் உப்பு, காரம், புளி, இனிப்பு இது நான்கும் அன்றாட உணவில் நம்ம மேக்சிமம் சாப்பிட்றோம். ஆனால் துவர்ப்பு கசப்பு சுவை டெய்லி சாப்பிட்றோமா? அது டவுட்டு தான் இல்லை. அதுக்காக துவர்ப்பு சுவைக்காக நெல்லிக்கனி தினமும் சாப்பிட்லாங்க. கசப்பு சுவைக்காக பாகற்காய், பால் சுண்டைக்காய் இதை அட்லீஸ்ட் வாரத்தில் 2 நாளாவது சமைச்சு சாப்பிட்லாம் இல்லைங்களா? வாங்க, இன்றைக்கி பச்சை பால் சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பச்சை பால் சுண்டைக்காவை ஒரு இடிகள் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அதில் இருக்க விதைகள் எல்லாம் நீங்குமாறு இடித்து எடுத்துக்கோங்க. இடித்த பால் சுண்டைக்காவை 2 தடவை தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சமாவது கசப்பு சுவை குறையும். அதிகமான கசப்பு சுவை இருக்குங்க. இப்போது ஒரு குட்டி வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஆற விட்டுருங்க. ஆறின வெந்தயத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு மண்பாண்டத்தை வச்சுக்கோங்க. மண்பாண்டம் சூடியான பிறகு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து அதோட தணல் அடங்கணும். தணல் அடங்கின பிறகு அதில் இடித்து வச்சுருக்க பால் சுண்டைக்காவை சேர்த்துக்கோங்க. இது 2 மினிட்ஸ் சிம் ஃப்ளேம்லேயே வதங்கட்டுங்க. இப்போது இதன் கூடவே கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காவை நான் கொத்து கொத்தாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அரை கிலோ கத்திரிக்காய் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் 15 பற்கள் சின்ன வெங்காயம், 15 பற்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே சாப்பாடு சமைக்கும்போது அளவு ரொம்ப முக்கியங்க. அப்புறம் இதன் கூட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அதனோடு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் புளி கரைசலை ஒரு பவுல் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. குட்டி பவுல் அளவுக்குங்க. எந்த காய்கறியுமே புளியோடு சேர்ந்து வேகும்போது அதோட சத்துக்கள் குறையாது. இப்போது மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதன் கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதன் கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை மிக்சி ஜாரில் வச்சு ஓட்டி எடுத்துக்கலாம். இது நைஸ் பேஸ்ட்டாக இருக்கணுங்க. இப்போது அரைச்ச விழுதை நம்ம கொதிச்சிட்ருக்க குழம்புல ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதில் ஊற்றிருங்க. குழம்பு ஒரு 5 to 8 minutes நல்லா கொதிக்கணுங்க. அதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகணும்.
இப்போது வெந்தய பவுட்ரு பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை இதன் கூட ஆட் பண்ணிக்கலாங்க.
இவ்வளோதாங்க பச்சை பால் சுண்டக்காய் குழம்பு. அப்புறம் உணவோட சுவை எப்பயுமே நம்ம சேர்க்குற பொருளில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சமைக்கும் முறையில் கூட இருக்குது. எப்பயுமே அன்பாக சமைச்சோம்னா அதில் அன்பும் ஆரோக்கியமும் சுவையும் கலந்துருக்கும் இல்லைங்களா? சரி, ஒரு நம்ம குழந்தைங்களை எப்படிங்க நம்ம உணவை சாப்பிட வைக்கிறது அப்படின்னா, அவங்க அந்த உணவை பார்க்குற விதம் பார்த்தா அது அழகாக இருக்கணுங்க. அந்த உணவு ப்ரெசன்டேஷன் அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம். அது நல்லா இருந்தால் கண்டிப்பாக எந்த உணவாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்க தேடி வந்து அந்த உணவை சாப்பிடுவாங்க.
மிக்க நன்றி உறவுகளே.